ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ரெடி பண்ண போகிறோம். நம்மளுடைய அவசரமான தேவைக்கு இந்த ஹேர் டையை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இருக்காது. நிறைய பேருக்கு ஹேர் டை அப்ளை பண்ணி நிறைய பிரச்சனைகள்லாம் வரவங்க இந்த ஹேர் டையை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு பர்மனெண்ட்டாகவும் மாற்றி கொடுக்கறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதுவும் நான் சொல்கிற மாதிரி இந்த ஹேர் டையை நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் டோட்டல் முடியும் நிரந்தரமாகவே கருமையாக மாறிடுங்க. இப்போ வாங்க இந்த ஹேர் டை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கோங்க. இரும்பு கடாய் தான் வைக்கணுன்றது இல்லை, எது வேணாலும் உங்களுக்கு சௌரியப்படுற பாத்திரத்தை வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமாக ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க, நல்ல கருஞ்சீரகமாக. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை சேர்த்துக்கிட்டேன். இப்போ அந்த கருஞ்சீரகத்தை நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்மளுடைய அவசர தேவைக்கு இந்த ஹேர் டையை வந்து சூப்பராக நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இது கூடவே வந்து அதே மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயத்தை சேர்த்துக்கிறேன். நான் கொஞ்சம் போட்டாச்சு. மூணு ஸ்பூன் கருஞ்சீரகம், மூணு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கோம். இது ரெண்டும் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒரு தடவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், எப்போ வேணாலும் உங்கள் ஹேரில் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் சொல்கிறேன் எந்த மாதிரி இந்த ஹேர் டையை பயன்படுத்தணும் அப்படின்ட்டு, அதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தி வாங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்தயம் வந்து நிறம் வந்து செவந்துருச்சு. நம்ம அடுத்து இதில் என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்து இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது நம்ம கருவேப்பிலை தாங்க. இது வந்து நல்லா காஞ்ச கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலையை தான் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வெந்தயம் சேர்க்கறதுனால நம்ம முடி வந்து நல்லா வளரும். அது மட்டும் இல்லை, நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும்.
கருவேப்பிலை வந்து நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு வளர வைக்குங்க. அதுக்காக நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கிறது. இந்த கருஞ்சீரகம் வந்து நம்ம முடிக்கு பயன்படுத்திட்டு வரும்பொழுது உங்களுக்கு தலையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் க்யூர் பண்ணிடும். அரிப்பு, பொடுகு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் க்யூர் பண்ணும். அது மட்டும் இல்லை, நம்ம வெள்ளை முடியெல்லாம் நல்லா கருமையாக மாற்றியும் கொடுக்கும். நல்லா கருப்பாக மாறிடுச்சு பாருங்கள். வெந்தயமும் கருஞ்சீரகமும் கருவேப்பிலை மட்டும் நல்லா கொஞ்சம் மாறணும். கொஞ்சம் ஃப்ளேம் வந்து குறைச்சி வச்சுக்கலாம், ஏன்னா ரொம்ப புகைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஹீட்லேயே இது வந்து இன்னும் வந்து சேஞ்ச் ஆயிரும், கலர் நல்லா பிளாக்காக மாறிடும் இந்த கருவேப்பிலை. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் கொஞ்சம் நேரம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து கொட்டி வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு வந்து ஆறும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. கையில் தொட்டானே அப்படியே பாருங்கள் நொறுங்குது. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வறுபட்டு வரணும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுங்க. இதை அரைச்சி எடுக்கும்போது நல்லா பவுடர் மாதிரி இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக நாம் அரைச்சி எடுத்துருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் சலிச்சுக்கோங்க. நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக் கலர் பிடிக்குது அப்படின்ட்டு. இந்த மூணு பொருளை மட்டுமே நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா போதும், உங்களுக்கு சூப்பரான இன்ஸ்டன்ட் ஹேர் டை வந்து ரெடி ஆயிரும். எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இதை இப்படியே நீங்கள் பயன்படுத்தினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி இல்லை ஆயிலோட மிக்ஸ் பண்ணி பயன்படுத்தலாம் அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பயன்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கையிலேயே எல்லாத்தையும் உடச்சி விட்டுக்கோங்க. உடச்சி விட்டு நல்ல ஒரு டப்பா போட்டு, டப்பாவில் அதாவது பாட்டிலில் போட்டு நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம இதில் கொட்டிக்கலாம்.
என் கை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு கலர் பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ இது எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி பாட்டிலில், கண்ணாடி பாட்டிலில் போட்டு யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா கெட்டு போகாது நமக்கு. ஒரு மாதம் ஆனாலும் இந்த பொடி வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கும். எப்பப்பெல்லாம் தேவையோ அப்போ எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம் தாராளமாக. நீங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம ஹேர் டை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பொடியில் நமக்கு தேவையான அளவு இதில் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். இதுவே அதிகம் தான், இருந்தாலும் உங்கள்கிட்ட காட்டணும் இல்லையா, அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் தாராளமாக கோகோனட் ஆயில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஆட் பண்ண போகிறது என்னென்னா விளக்கெண்ணெய் தாங்க ஆட் பண்ண போகிறேன். கொஞ்சம் கன்சிஸ்டன்சி வந்து நமக்கு திக்காக கிடைக்கும். அதனால் நான் வந்து விளக்கெண்ணெயை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ விளக்கெண்ணெயை நம்ம இதுக்கு தேவையான அளவு ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா ஒரு திக்னஸாக இருக்கிறது, நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இதுவே நீங்கள் கோகோனட் ஆயில் ஊற்றுனீங்கன்னா இந்தளவுக்கு ஒரு திக்னஸ் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த விளக்கெண்ணெயை சேர்த்து ஆட் பண்ணுங்கள், அது யூஸ் பண்ணுங்கள். நல்லா உங்கள் முடியில் பிடிக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடியோட வளர்ச்சிக்கும் நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே உங்கள் முடி நல்லா கருகருன்னு மாறுறதை நீங்கள் பார்க்கலாம். எப்போ வேணாலும் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு நிறைய முடிகள் தெரியுதோ அந்த இடத்துல நல்லா டச்சப் பண்ணி விட்டுக்கலாம். ப்ரஷ் வச்சு டச்சப் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆயில் வந்து சேர்த்து அதாவது கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் லிக்விடாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டெய்லியும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்பொழுதும் ஆயில் அப்ளை பண்ணுற மாதிரி இந்த பொடியில் நம்ம ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா டெய்லி அப்ளை பண்ணிக்குவீங்க. எப்படி இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் நிறைய ஆயிலில் வந்து இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. ஆனால் விளக்கெண்ணெயில் வந்து, அதாவது கேஸ்டர் ஆயில், இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கையில் கொஞ்சம் வச்சு காட்டுறேன். இவ்வளோ எடுத்திங்கன்னா போதும். எந்த அளவுக்கு பாருங்கள், எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். நம்ம கொஞ்சோண்டு தான் எடுத்தோம், ஆனால் எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடைக்கிது பாருங்கள். கொஞ்சம் எடுத்திங்கனாலே இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும். இதேமாரி நம்ம முடியில் அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதாங்க. எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள். சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுத்தமாக உங்களுக்கு வந்து தண்ணி ஊற்றினா கூட உங்களுக்கு வந்து போகவே போகாது. அப்படியே உங்களுக்கு முடியிலேயே நல்லா பிடிச்சிக்கோங்க முடியல.